திருவண்ணாமலை ஆதீனம் இதுதான் என்றாலும், திருவண்ணாமலை ஆதீனம் என்றாலும் தற்போது இது ஆதீன கிளை. நமக்கு சற்றே அல்ல அல்ல பெரிய வருத்தம். ஆதீனம் என்பது அதிகாரம் பெற்றவர் என்று அர்த்தம். சைவ மடங்களை, திருக்கோயில்களை வழிநடத்தி செல்வதற்காக அதிகாரம் பெற்றவர்கள். இப்போ இப்போ நம் தலத்துல, இந்த திருவண்ணாமலை திருத்தலத்துல திருவண்ணாமலை ஆதீனத்தின் பெயராலேயே இன்னொரு ஆதீனம் இயங்கிறதுக்கான முயற்சியை ஏற்பாடு பண்றாங்க. நம்ம ஆதீனம் தோன்றிய இடத்திலேயே அறியாமையில் சிலர் தங்களை தாங்களே அரங்கேற்றம் செய்து கொள்கிறார்கள். அரசு துறையும் அறநிலைத்துறையும் இதை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை மேற்கொண்டு பாரம்பரியத்தை காத்தருளும்படி வேண்டுகிறோம்.
இந்த திருவண்ணாமலையில யாரெல்லாம் வந்து இன்னொரு அடையாளத்தை காட்டுகிறார்களோ அவர்கள் வரலாற்றில் காணாமல் போயிடுவாங்க, தானாவே காணாமல் போயிடுவாங்க. அது உலகம் அறிந்த விஷயம். இந்த திருவண்ணாமலையில தோன்றி எத்தனையோ உலகத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாய் காட்டிக் கொண்டவர்கள் கூட கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவார்கள். அசலும் போலியும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். அசல் அமைதியாய் இருக்கும், மோனத்தவத்தில் இருக்கும். போலி காற்றில் கரைந்த கற்பூரமாய் காணாமல் போகும்.